நம்ம கார்த்திக் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் தான். அதாவது முன்னாடி அஞ்சலி வர்றதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நல்லவரா இருந்தாரு அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது அண்ணன் அண்ணின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமா இருந்தாங்க, அம்மான்னு சொல்லிட்டு பாசமா இருந்தாங்க. இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப என்னாச்சு, அஞ்சலி பக்கம் சாஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலியால கார்த்திக் ரொம்பவே கெட்டவரா மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எஸ் எஸ் கே, தாட்சாயணி, அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்து கார்த்திக் கிட்ட இருக்கக்கூடிய மொத்த சொத்தையுமே அவங்க பேருக்கு மாத்திக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில கார்த்திக் கிட்ட இதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் கிட்ட எப்படி கார்த்திக் வந்து இந்த சொத்து பத்திரத்தை காட்டி எல்லாமே என்னோட பேருக்கு மாறிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்க இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அடிச்சு துரத்துனாங்களோ, அப்படி கார்த்திகோட நிலைமை இப்போ ஆக போகுது. கார்த்திக் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கார்த்திக் எடுத்த ஒரு பெரிய முடிவால இவ்வளவு சீக்கிரமா நடு நடு ரோட்டுக்கு வந்து போயினா வருவாரு அப்படின்றது இங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம கார்த்திக் இப்போ பயங்கர கோபத்தோட இந்த எஸ்எஸ்கேவை அடிச்சு உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திக் அஞ்சலி பக்கம் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பைரவி கூட வந்து போயினா பயங்கரமான சண்டை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. பைரவி இருந்துட்டு என் பேரை தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றது, அஞ்சலி இருந்துட்டு என் பேரை தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றது, இப்படி ஒரே வேடிக்கையா வந்து போயினா போய்கிட்டு இருக்கு. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது இதுலதான் சிந்தாமணி ஒரு நல்ல விளையாட்டை காட்டி கடைசியில் வந்து போயினா அந்த கம்பெனிக்கு அஞ்சலியோட பேரை வைக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு நடுவுல இப்போ நம்ம ஆஹ் இவங்க ஜானகி வந்து போயினா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டு கார்த்திக் ஓடோடி போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கௌதம் மேலையும் இலக்கியம் மேலையும் கோபம் எல்லாமே அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து போயினா எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஜானகிய பார்த்து ஆல்ரெடி கௌதமும் இலக்கியாவும் பேசிட்டாங்க. எப்படி வந்து போயினா என்னை காப்பாத்த போறீங்க, கண்டிப்பா முடியாது, விட்டுருங்க, மறுபடியும் நான் ஒரு இன்னொரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா போய் சேரதான் போறேன், ஆனா நீயும் கார்த்திக்கும் சந்தோஷமா இருக்கணும், அண்ணன் தம்பியா வந்து போயினா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். கௌதம் அதை மறுக்கிறதே கிடையாது. ஏன்னா என்ன பண்ணாலுமே கார்த்திக்கு தனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருந்தாலுமே கூட, அந்த சொத்து எல்லாத்தையுமே ஏமாத்தி வாங்கியிருந்தாலுமே கூட அவன் என்னோட தம்பி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே ரொம்ப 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 வந்து நம்ம கார்த்திக் மேல கௌதம் பாசமா இருக்காரு. ஆனா அஞ்சலியை பத்தி நினைக்கும் போதுதான், அஞ்சலி கார்த்திக் கூட இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைக்கும் போதுதான் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு, கௌதம்க்கு, ஜானகிக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலி அடுத்தது என்ன பண்ண போறா அப்படின்ற மாதிரி நினைச்சு அவங்க பயந்த மாதிரியே இப்ப நடக்க போகுது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ஜானகியை பாக்கிறதுக்காக ஓடோடி வராங்க. அப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய ஜானகி கிட்ட வந்து என்ன போயிட்டு, அம்மா இப்ப எப்படி இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம ஜானகி வந்து பாத்தீங்கன்னா இப்போ முகத்தை திருப்பிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நீ எதுக்காக என்ன பாக்குறதுக்காக வந்த, நீ தான் நான் வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி போயிட்டல்ல, இதுக்கு மேல என் கண்ணிலே முழிக்காத, நான் செத்தா என்ன உயிரோடு இருந்தா உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட வந்து போய் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் இல்லாம இந்த ஹார்ட் அட்டாக் வந்ததே உன்னாலதான் கார்த்திக் அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நீ வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. அதே மாதிரி இதுக்கு மேலேயும் வந்து போயினா உங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ நல்லவனா வந்து போயினா இருந்த வரைக்கும், அதாவது எங்க கூட இருந்த வரைக்கும் நீ உண்மையிலேயே தங்கமானவனா இருந்த, நல்லவனா இருந்த. இப்போ வந்து போயினா நீ என்னை காப்பாத்தணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. என்னதான் நான் வந்து பெத்தெடுக்காத புள்ள கௌதமா இருந்தாலுமே கூட கௌதம் வந்து கௌதமால வந்து போயினா என்னோட உயிர் போறது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா என் பெத்த புள்ள உன்னால வந்து போயினா எனக்கு ஒரு நல்லது நடக்குது. நான் வந்து போயினா மறுபடியும் ஆஹ் நல்ல பழையபடி வந்து போயினா நடக்கணும் அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் தான் நான் பண்ணிக்கணும். அந்த ஒரு விஷயத்த வந்து போயினா நீ கொடுக்குற பணத்தாலதான் வந்து போயினா நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு அந்த பணமும் வேணாம், இந்த ஆப்ரேஷனும் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, மற்ற விஷயத்தெல்லாம் விட்டு தள்ளுங்க, இந்த விஷயத்துல உயிர் விஷயத்துல வந்து போயினா நீங்க விளையாடிட்டு இருக்காதீங்க, முதல்ல ஆப்ரேஷனை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போ நம்ம கௌதம் வந்து போயினா பணத்தை ரெடி பண்ணி ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள வந்து போயினா கொண்டு போனாங்க அப்படின்னா அப்போ வந்து போயினா ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து போயினா அதுக்கான தயார் வந்து இல்லை. கடைசி என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலியும் கூட தான் வந்திருக்கா, நீயும் கார்த்திக்கும் சந்தோஷமா வாழ்றேன், நீங்க ரெண்டு பேரும் வந்து போயினா அண்ணன், அதாவது கௌதம உன்னோட அண்ணனா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, அதுக்கப்புறம் வந்து போயினா நான் இது எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கடைசியில நம்ம ஜானகி இருந்துட்டு நீ வந்து போயினா கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்து, அதாவது சரி பாதியா பிரிச்சு உனக்கு ஒரு பங்கும் கௌதமுக்கு ஒரு பங்கும் வந்து போயினா நீ வந்து எழுதி வைக்கணும், அப்பதான் வந்து போயினா நான் இந்த ஆப்ரேஷனை பண்ணிக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இப்ப என்னம்மா கௌதம் பேர்ல நீ சொத்து வந்து போயினா எழுதி வைக்கணும், அப்பதான் நீ நம்புவ அப்படின்னு தானே, நான் இப்பவே எல்லாத்தையுமே மாத்துறதுக்கான ஏற்பாடு பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. கார்த்திக் என்னடா இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறிட்டான், இதுக்கு மேல இந்த கார்த்திகை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ கார்த்திக் பேர்ல இருக்க மொத்த சொத்தையுமே கௌதம், அதாவது இந்த எஸ் எஸ் கே பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லீகலா மாத்த ஆரம்பிச்சாங்க. கௌதமையும் இலக்கியாவையும் ஏமாத்துறதுக்கு தான் இவ்வளவு நாள் ஆச்சு, ஆனா கார்த்திகை ஏமாத்துறதுக்கு ஒரு செகண்ட் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ் எஸ் கே தாக்ஷாயினி அஞ்சலி இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா பிளான் பண்ணிட்டாங்க. அதுலயும் இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ் எஸ் கே கிட்ட போன் பண்ணி, நம்ம இத்தனை நாள் பண்ண, அதாவது இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வேஸ்டா போக போகுது, சீக்கிரமா எப்படியாச்சும் கார்த்திக் பேர்ல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்தி ஆகணும், கார்த்திக் இப்போ மனசு மாறிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அஞ்சலி நீ எதுக்காக கவலைப்படுற, இன்னைக்கு நடக்கிற வேடிக்கையை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நேரா வந்து பாத்தீங்கன்னா எஸ் எஸ் கே தாட்சாயணி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட வீட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. கார்த்திக், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இப்போ இந்த வீட்டுல இருந்து இந்த சொத்து, கம்பெனி எல்லாமே என்னோட பேருக்கு மாறிடுச்சு. இனிமே உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பத்திரத்தை கொடுத்து எல்லாத்தையுமே காட்டும்போது கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? எதுக்காக வந்து இப்ப என்ன என் பேர்ல இருந்த சொத்து எல்லாமே உங்க பேருக்கு மாத்துனீங்க? எப்படி மாறுச்சு? எப்படி எப்படி மாத்த முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலி, இங்க பாரு அஞ்சலி, நீ இத்தனை நாளா அதாவது அப்பா அம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரெண்டு பேரையும் வாய் நிறைய கூப்பிட்டு இருந்த, அவங்க பண்ண காரியத்தை பாத்தியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலி சைலண்டா நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட பேருக்கு மாறினது உண்மையிலேயே அஞ்சலிக்கு ரொம்பவே சந்தோஷம். அடுத்ததான் அஞ்சலியோட பேருக்கு இந்த சொத்து ஈஸியா மாறிடும் அப்படின்ற மாதிரி நினைச்சு அஞ்சலி ரொம்பவே சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்கா. டேய் முட்டாள், நீ ஒரு வடிகட்டின முட்டாள் அப்படின்றத அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்க. நான் தான் உன்னை நல்லா ஏமாத்தினேன், அது மட்டும் இல்லாம அது எல்லாமே தெரிஞ்சிருந்துமே கூட அந்த கௌதம் இலக்கியா தான் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்பவும் வந்து இப்ப நீ ஏன் முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்கேன், அதாவது நாங்க தான் உன்னை வந்து கௌதம் இலக்கிய கிட்ட இருந்து பிரிச்சு அவங்க சொத்தை வந்து இப்ப உனக்கு வாங்கி கொடுத்து அதை வந்து இப்ப நாங்க எடுத்துக்கிட்டு கடைசியில உன்னை அடிச்சு விரட்டுறது தான் எங்களோட பிளானு. இப்போ மொத்த சொத்துமே எங்க கைக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்ப நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கு பயங்கரமான கோவம். இந்த எஸ்எஸ்கேவை கழுத்தை புடிச்சு நெரிச்சு கொலை பண்ண பாக்குறாங்க. பட் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அஞ்சுற ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல ஒரு செகண்ட் நிக்க கூடாது கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கழுத்தை பிடிச்சி இங்கிருந்து வெளியே தள்ள ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாட்சாயணி இவங்க எல்லாருமே நினைச்சதை சாதிச்சுட்டாங்க. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த எஸ்எஸ்கே, அஞ்சலி, தாட்சாயணி இவங்க யாருமே நல்லவங்க கிடையாது, அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குத்துதே குறையுதே அப்படின்ற மாதிரி சொன்னா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.